ஆப்பிரிக்காவின் இதயம் என்று அழைக்கப்படும் புருண்டி பொருளாதாரத்தில் பின்தங்கிய நாடாக இருந்தபோதும் ஆப்பிரிக்க கண்டத்திற்கே உரித்தான இயற்கை அழகு அங்கு கொட்டிக் கிடக்கிறது. முன்னாளில் தலைநகராகவும் இப்போதும் பொருளாதார தலைநகராகவும் இருக்கும் புஜும்புரா நகரம் புருண்டி செல்லும் சுற்றுலா பயணிகளின் பட்டியலில் முதன்மையானதாக இருக்கிறது. நடந்தே சுற்றிவிடும் அளவிலான நகரமாக இருக்கிறது புஜும்புரா. அங்குள்ள மெயின் மார்க்கெட் பகுதியில் ஏராளமான உள்ளூர் தயாரிப்புகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. புருண்டியின் கலாச்சாரத்தை அறிந்து கொள்ளும் வகையிலான புருண்டி லிவிங் மியூசியம் ஆகியவை புஜும்புராவில் காண வேண்டிய இடங்களாக இருக்கின்றன. தலைநகரான கிட்டேகாவில் அமைந்துள்ள கிட்டேகா தேசிய அருங்காட்சியகம் பழமையான பொருட்களின் அணிவகுப்பை கொண்டிருக்கிறது. புருண்டியின் வரலாற்றைச் சொல்லும் இந்த அருங்காட்சியகம் சுற்றுலா பயணிகளின் பட்டியலில் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. கிட்டேக்காவிலிருந்து நாட்டின் எந்த பகுதிக்கும் எளிதாக செல்ல முடியும் என்பதால் சுற்றுலா பயணிகளின் மைய புள்ளியாக இந்நகரம் இருக்கிறது. டிரம்ஸ் எனப்படும் இசைக்கருவிகள் புருண்டியின் கலாச்சாரத்தில் மிக இன்றியமையாத இடம் பிடித்திருக்கின்றன. அதனை உணர்த்தும் விதமாக கிஷோரா டிரம்ஸ் சரணாலயம் அமைந்திருக்கிறது. இங்கு இசைக்கருவிகளை பார்வையிடுவதும் இசைக்கலைஞர்களை சந்திப்பதும் மட்டுமின்றி ஓங்கி ஒலிக்கும் டிரம்ஸ் இசையோடு சேர்ந்த நடன நிகழ்ச்சியை காணும் வாய்ப்பும் கிடைக்கிறது. புருண்டியின் தேசிய கொடியின் வண்ணத்தில் உடையணிந்த கலைஞர்கள் நிகழ்த்தும் ஒரு மணி நேர இசை கச்சேரி பார்வையாளர்களை பரவசத்தில் ஆழ்த்துகிறது. புருண்டியில் கடல் இல்லாத போதும் பரந்து விரிந்திருக்கும் தங்கன்யிகா ஏரியின் கரைகள் கடற்கரைகளைப் போலவே பொழுதுபோக்கு தலங்களாக இருக்கின்றன. குறிப்பாக சாகா எனப்படும் ஏரிக்கரை பகுதி சூரிய குளியல், நீச்சல் என சுற்றுலா தலத்திற்கான எல்லா அம்சங்களையும் கொண்டிருக்கிறது. ஆப்பிரிக்காவில் நிலத்தால் சூழப்பட்ட நாடுகளில் அமைந்திருக்கும் ஏரிக்கரைகளில் மிக அழகான ஒன்றாக இருக்கிறது இந்த சாகா பகுதி. வார இறுதிகளில் இங்கு வந்து குவியும் புருண்டி மக்கள் தங்களது விடுமுறையை உற்சாகமாக கழிக்கின்றனர். ஐரோப்பா மற்றும் ஆசியாவிலிருந்து வலசை செல்லும் பறவைகள் புருண்டியில் உள்ள ருசிசி தேசிய பூங்காவிற்கு வந்து செல்கின்றன. பொறி உள்ளான், சாண்ட் பைப்பர், உப்பு கொத்தி, புளோவர் போன்ற அழகிய மற்றும் அரிய வகை பறவைகளை இங்கே பார்க்க முடியும்.
புருண்டியின் மிகப்பெரிய தேசிய பூங்காவான ருவுவு தேசிய பூங்கா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட இந்த பூங்காவில் நீர் யானைகள், காட்டெருமைகள் மற்றும் முதலைகள் உள்ளிட்ட ஏராளமான வன விலங்குகளோடு அரிய வகை தாவரங்களும் மலர் இனங்களும் காண கிடைக்கின்றன. கரேரா நீர்வீழ்ச்சிகள் புருண்டியின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இருக்கிறது. ருட்டானா பகுதியில் அமைந்துள்ள இந்த சுற்றுலா தலத்தில் அடுத்தடுத்து கொட்டும் நான்கு அருவிகளைக் கண்டு ரசிக்கலாம். ஒவ்வொரு நீர்வீழ்ச்சியும் வெவ்வேறு உயரத்திலிருந்து விழுவதால் சுற்றுலா பயணிகளுக்கு வித்தியாசமான அனுபவத்தை வழங்கும் இடமாக இது இருக்கிறது. புருண்டியின் உணவு வகைகளும் சுற்றுலா பயணிகளுக்கு புதிய அனுபவத்தை தருபவையாக இருக்கின்றன. உபுகலி என்னும் திட உணவு வகை புருண்டியின் பிரதான உணவுகளில் ஒன்றாக இருக்கிறது. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, சோளம் அல்லது மக்காச்சோள மாவு கொண்டு இது தயாரிக்கப்படுகிறது. பாத்திரத்தில் தேவையான அளவு நீர் விட்டு அது கொதித்த பின் மாவை சேர்த்து கிளறினால் உபுகளி தயாராகி விடுகிறது. பெரும்பாலும் மக்காச்சோள மாவைக் கொண்டே இது சமைக்கப்படுகிறது. ரிங்கா ரிங்கா என்பது பசலைக்கீரையை ஒத்த ஒரு வகை கீரையைக் கொண்டு செய்யப்படும் குழம்பு வகையாகும். கீரையை நன்றாக வேக வைத்து அதனுடன் வெங்காயம், தக்காளி, புதினா, பாமாயில், கருமிளகு மற்றும் உப்பு ஆகியவற்றைச் சேர்த்து இது செய்யப்படுகிறது. இதன் சுவையை கூட்ட உலர்ந்த மீன் இறைச்சி துண்டுகளை சேர்த்து சமைக்கின்றனர் Brundee மக்கள். சேப்பங்கிழங்கு, கத்தரிக்காய், தக்காளி மற்றும் வெங்காயச் செடி போல தோற்றமளிக்கும் லீக் எனப்படும் தாவர வகை ஆகியவற்றைக் கொண்டு செய்யப்படும் உணவு வகை அமடிகே என அழைக்கப்படுகிறது. மரவள்ளிக்கிழங்கு இலைகளைக் கொண்டு தயாரிக்கப்படும் இசோம்பே என்னும் உணவு வகையும் புருண்டியின் உணவு பட்டியலில் முக்கிய இடம் பிடிக்கிறது. முதலில் மரவள்ளிக்கிழங்கு இலைகளை நறுக்கி நீரில் அது இரண்டு மணி நேரம் வரை வேக வைக்கப்படுகிறது. சுரைக்காய், கத்தரிக்காய் ஆகியவை பொடி பொடியாக நறுக்கப்பட்டு மிளகு சேர்த்து வதக்கப்படுகிறது. இந்த கலவையை வேக வைத்த கீரையுடன் சேர்த்து பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் வரை கொதிக்கவிட்டு இசோம்பே சமைக்கப்படுகிறது. பொதுவாக அரிசிச்சோறுடன் சேர்த்து இது உண்ணப்படுகிறது. ஆப்பிரிக்க நாடுகளுக்கென எழுதப்படாத விதியான வறுமை ஆட்கொண்டிருந்த போதும் இயற்கையின் துணையோடு அதனை சமாளித்து துணிந்து நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது Brundee.